இது ஹாலு, அது பெட்ரூம், அது கிச்சன். என்ன என்னையே பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க?
கிச்சனை விட உங்க குச்சிப்புடி டாப்.
ஏய், என்னடி அவர்கிட்ட அபிநயம் புடிச்சு காட்டுற? சார் சார் நான் சொல்றேன் சார், இது ஹாலு
சார், இது ஹால்.
இது கிச்சனு
சார், இது கிச்சன்.
அது பெட்ரூம்.
தப்பு தப்பா சொல்லாதயா, அது பெட்ரூம் சார்.
ஐயோ ஐயோ, என்ன ஏன்டா குழப்புறீங்க?
நீங்க இங்க இருந்தே லைட் ஹவுஸ பார்க்கலாம். ராத்திரி ஆனா லைட்டு சுத்தி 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 வரும்.
சரி, வீட்டுக்கு என்ன வாடகை?
1000 ரூபாய் வாடகை, 5 மாசம் அட்வான்ஸ். நீங்க மண்டபத்தை பாக்குறதுன்னா இங்க இருந்தே பாக்கலாம். காந்தி மண்டபம். அதோ
எனக்கு சமைச்சு போட ஒரு ஆள் வேணுமே, இங்க கிடைக்குமா?
சமைக்கிறதுக்கெல்லாம் இங்க ஆள் கிடைக்காது சார். அங்க பாத்தீங்களா விவேகானந்தர் பாறை.
நான் ஒண்டி கேட்டதான், நீங்களே சமைச்சு போட்டீங்கன்னா அதுக்கு வேணா சேர்த்து வாடகை கொடுத்துறேன்.
எவ்வளவு கொடுப்ப?
மாமா, நீ எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறேன்.
மாமான்னு கூப்பிடாத, அக்கம் பக்கத்துல தப்பா நினைக்க போறாங்க.
தப்பா நினைச்சா என்னங்க, நமக்கு காசு வருதுல்ல. இத பாருங்க, காலையில டிஃபனுக்கு ஒரு நாளைக்கு 10 ரூபாய், மாசம் 300.
ஓகே.
மத்தியானம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு 20 ரூபாய், மாசம் 600.
ஓகே, நைட்டுக்கு
ஃப்ரீ.
ஏய், என் பொண்டாட்டி சமையல் அவ்வளவு கேவலமா போச்சா?
யோ, நீ தான் கரண்ட் சார்ஜ் கிடையாது ஃப்ரீன்னு சொன்ன.
ஓ, கரண்ட் சார்ஜ சொன்னியா? கரண்ட் சார்ஜ சொன்னாண்டி நான் பயந்துட்டேன்.
நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க சார், பக்கத்துல இன்ஜினியர் கூட அவர் ஒய்ஃபோட இருக்காரு.
பயந்துட்டீங்களா? நான் உங்க புருஷனோட பிஏ, அறிமுகம் வித்தியாசமா இருக்கட்டுமே இப்படி பண்ணேன். சாரி. பிஏன்னா அவருக்கு எல்லாமே நான் தான். என்னங்க, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க பேச மாட்டீங்களா? காது கேட்காதா? உண்மையா இல்லையா? சரி, நான் எதிர் வீட்டுல தான் குடியிருக்கேன். நீங்க எந்த நேரத்துல வேணா என்ன கூப்பிடலாம். ராத்திரி ஆனாலும் சரி, பகலானாலும் சரி, அவருக்கு மட்டும். அப்பா, எங்க பள்ளம் எங்க மேடுனே தெரிய மாட்டேங்குது.
என்னாச்சு?
இந்தி பொண்ணு கோவமா இருக்குது. அந்த பொண்ணை பார்த்தா இன்ஜினியரோட சம்சாரம் மாதிரி தெரியலையே.
சந்தேகம் வந்துருச்சான்னு கேட்டேன்.
கூப்பிட்டியா? சாதாரணமா வராது, இருந்தாலும் கழுத்துல தாலியை காணோம், கால்ல மெட்டியை காணணும் போது லைட்டா சந்தேகமா இருக்குது.
ஆளை பார்த்து அரை நிமிஷத்துல முழுசா அளந்தாச்சா?
பழக்கம்தான்,
அவங்க வழக்கப்படி மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
பண்ணிருக்கலாம்.
அட பாவி, வந்த உடனே பார்க்கல மோதிரம் மாத்திர அளவுக்கு சல்பாவா?
பொய்யா அல்பா.
ஆமாடி, நான் அல்பாதான். எனக்கு தாடியை வளர்த்து விட்டு இவன்ட்ட ஜில்பாவா?
அவர்கிட்ட அட்வான்ஸ் தரலையான்னு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
அட்வான்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கியா? அட்வான்ஸ் கொடுங்க கொடுங்க.
பால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான்.
பால் சாப்பிட்டதுக்கு அப்புறமா?
பால் காய்ச்சி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அட்வான்ஸ்.
எப்ப வருவீங்க?
காலையில சாமான் செட்டோட வரேன், வீட்டை திறந்து வைக்க சொல்லு.
சரி
பத்துங்களா?
வாங்க.
ஐயோ,
அன்புள்ள பாரதிக்கு அநேக ஐஸ்கிரீம்களுடன் கிருஷ்ணன் எழுதுவது.
அதனடி ஐஸ்கிரீம்?
அது அநேக ஆசீர்வாதத்துடன் கிருஷ்ணன் எழுதுவது.
சரி, மேலப்படி.
என் ஞாபகம் எல்லாம் கிரிக்கெட் டீம் ஆரம்பிப்பதிலேயே இருக்கிறது. இங்கு கம்பெனி
கிரிக்கெட் டீமா? ஏண்டி உன் புருஷன் ஓட செய்ய போனாரா கிரிக்கெட் ஆட போனாரா?
அதுலக்கா, வேலை இல்லாத போது கிரிக்கெட் ஆடுறது அவருக்கு பிடிக்கும், அவ்வளவுதான்.
சரி சரி, மேலப்படி.
இங்கு கம்பெனி வேலையெல்லாம் ஆரம்பித்து விட்டது. என்னை பற்றி கவலைப்படாதே, நான் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுகிறேன்.
போச்சு போச்சு, என்னமோ நடந்து போச்சு. ஏண்டி போன இடத்துல உன் புருஷனுக்கு ஏதுடி வீட்டு சாப்பாடு?
பொறுக்கா, மேல படிக்கிறேன்.
சரிபடி.
வீட்டு சாப்பாடு என்றவுடன் உங்க அக்காவுக்கு சந்தேகம் வந்திருக்கும். நானே சுயமாக சமைத்து சாப்பிடுகிறேன். கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட வேண்டும் போல் இருக்கிறது. அதை எப்படி சமைக்க வேண்டும் என்று கடிதம் எழுதவும்.
நான் சொல்றேன், எழுது. முதல்ல உன் புருஷனை 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்க சொல்லு. வேணாம் வேணாம் வேணாம், அவர் தனி மனுஷன் தானே, 100 கிராம் போதும். ஐயா, இவர் வேற. வாங்கின கத்திரிக்காவை ஒவ்வொரு கத்திரிக்காவையும்
நான்காக நறுக்கொள்ளவும்.
4 கிளாஸ் தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஸ்டவ்வில் வைக்கவும்.
அடுப்பத்தை அடுப்பத்தை அடுப்பு ஸ்டவ்.
ஓ, 4 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடியை பாத்திரத்தில்.
உப்பு எடுத்துட்டு வா. உப்பு. மசாலாவை பாத்திரத்தில் போடவும். மசாலாவை பாத்திரத்தில் போடவும். போச்சு, எல்லாம் போச்சு. உங்ககிட்ட பேசினாலும் புரியல, செய்து காமிச்சாலும் புரியல. நான் என்ன பண்ண போறேனோ? ஐயோ, பரவாயில்ல, இது சாதாரண விஷயம் தான், ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. ஓகே ஓகே, பண்ணி இன்னைக்கு.
தனியா தான் இருக்கீங்களா? உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயம்?
வீட்டுல தான் இருக்கீங்களா சார்?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
மறந்துட்டேன்.
சரி, மேல.
அது சும்மா இருக்கும்போது எப்படி ஹிந்தி கத்துக்கலாமேன்னு.
சோனா, போய் படுத்து தூங்கு போ.
என்ன புருஷன் பொண்டாட்டிங்கிறாங்க, தனித்தனியா படுக்கிறாங்க.
சோனா, சோனா, என்ன சோனா? சோனா, சோனா, என்னாச்சுமா? சோனா, ஐயோ ஐயோ, சோனா, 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 வள்ளி மாமி.
பயப்படுறது ஒண்ணு இல்ல, அவங்க கர்ப்பமா இருக்காங்க.
யோ, என்ன ஏன் முறைக்கிற? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அங்க பார்த்து கையெழுத்து போடு.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி.
சார், வீட்ல இருந்தா இப்படிதான் வர்றீங்களா? இப்பெல்லாம் நீங்க உங்க பொண்டாட்டிக்கு பயப்படுறதே இல்லையா?
அவ எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டா. இனிமேல் கோட்டு சூடு போட வேண்டியதில்ல, போன்ல அடி வாங்க வேண்டியதில்ல, எவனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
ஐயோ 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 ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? எங்க அந்த மனுஷன்?
இருமா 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 இருமா.
யோ தலியா, நீ யாரியா?
யாருமா நீ? நான் இந்த கம்பெனிக்கு முதலாளிமா.
நீயா முதலாளி?
பார்த்தா நம்ப மாட்டேன், சத்தியமா நான் தாமா முதலாளி. வாங்குற சம்பளத்துக்கு எதையாவது சொல்றான்.
ஆமாங்க, இவரு தாங்க முதலாளி.
என்னமா விஷயம்?
உங்க ஆபீஸ்ல பியூன் வேலை செய்யறாரே ஆளால சுந்தரம், அவரோட சம்சாரங்க நானு.
என்ன ஒளிஞ்சிட்டு இருக்கேன்? வா. இவன் அவன் புருஷன்.
ஆமாங்க, இவர் தாங்க என் புருஷன். உங்க ஆபீஸ்ல எவ்வளவு டைப் அடிக்கிறாளாமே, அவளை கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டாருங்க. இத உங்ககிட்ட சொல்லதாங்க வந்தேன். நான் கேட்டா என்ன போட்டு போட்டு அடிக்கிறாருங்க.
கட்டின பொண்டாட்டிய கை நீட்டி அடிச்சியா?
கோவம் வர மாதிரி பேசினா அடிச்சிட்டேன் சார்.
கோவம் வர்ற மாதிரி பேசுனா கட்டின பொண்டாட்டிய கை நீட்டி அடிச்சிருவியா? அம்மி முதிச்சு அருந்ததி பார்த்து 1000 பேத்துக்கு முன்னால கடைசி வரைக்கும் காப்பாத்துறேன்னு சொன்ன பொண்டாட்டிய கை நீட்டி அடிச்சியா? ஏன் சார்பா சொல்லியா? இந்த ஆபீஸ்ல இருக்க ஆம்பளைய சார்பா சொல்றேன். ஏன் இந்த உலகத்துல இருக்க அத்தனை ஆம்பளைய சார்பா சொல்றேன். எப்ப கட்டின பொண்டாட்டிய கை நீட்டி அடிச்சியோ நீ தாண்டா உண்மையான ஆம்பளை. நானும் 18 வருஷமா ட்ரை பண்றேன், நடக்க மாட்டேங்குது.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
இல்ல, இவன் தான் ஆம்பளை.
உங்ககிட்ட நியாயம் சொல்ல வந்த பாரு, என்ன அடிக்கணும்.
இருமா, ஏதாவது சமரசம் பண்ணி வைக்கிறேன்.
ஆமா, நீ சமரசம் பண்ணா மட்டும் அவளோட வாழ்ந்துருவானாக்கும்.
அப்புறம் எப்படிமா பொழைப்ப?
புட்டு வித்து போற பையா.
அன்புள்ள கணவருக்கு அநேக ஐஸ்கிரீம்களுடன் பாரதி எழுதிக் கொள்வது. நான் நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பதால் இப்பொழுதெல்லாம் என்னால் அதிகமாக வேலை செய்ய முடியவில்லை.
இருந்தாலும் நான் சந்தோஷமாகவே இருக்கிறேன். இங்கு துணைக்கு அக்கா இருப்பதால் பிரச்சனை இல்லை. எல்லா வேலைகளையும் அக்காவே பார்த்துக் கொள்கிறாள். டாக்டரிடம் சென்றேன். தடுப்பு ஊசி போட்டார்கள். தாய் ஆரோக்கியமாக இருந்தால்தான் குழந்தை நன்றாக பிறக்கும் என்று சொல்லி எனக்கு ஹெப்டோகுளோபின் டானிக் மற்றும் அயன் டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்திருக்கிறார்கள்.
காது கொடுத்து கேட்டேன் ஆகா கூவா கூவா சப்தம்.
யாரு நீ காது கொடுத்து கேட்டியா?
சார்.
ஒண்ணு இல்ல, நான் சொல்ற மருந்தெல்லாம் மெடிக்கல் ஷாப்புக்கு போய்
மெக்கானிக் ஷெட்ல இருந்து ஜீப் நேத்த வந்துருச்சுங்க சார்.
எப்பா சாமி போப்பா.
என்ன ஒண்ணுமே புரியலையே.